சக்தி. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டமா? வானூர் வட்டம் நயினார்பாளையம் கிராமத்தை சார்ந்த அவங்க பேர் சொல்லுங்கப்பா.
செந்தில்குமார் திருவரங்கம்.
செந்தில்குமார் திருவரங்கம் தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் சுகப்பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம கோயில் முதல்வர் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்? இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு 2-3 மாசம் தொடர்ந்து வந்துட்டீங்க. சரி, இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து 3 அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் சாப்பிட்டு 3வது மாசம் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. இவங்க நினைச்சது போல 2 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு வரத்தை நம்ம சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.